பதினஞ்சு அரெஸ்ட் ஆகிட்டோம் சார் நாங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு ஒரு பதில் கூட சொல்ல.
எங்க ஒப்புதல் எங்க வயிற்றுக்கு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
இன்னைக்கு கூட நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்தோம்.
அது வந்து சொல்ல என்ன ஏதுன்னு கேட்காமல வாங்க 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 மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
நாங்கள் அந்த மனுவை கொடுக்க விடாத இந்த பாருங்க, வரப்போதே எங்களை மடக்கி எங்களை வந்து இது போல் மடக்கி எங்களை அரெஸ்ட் பண்ணால் நாங்கள் எங்கே தான் எங்கள் கோரிக்கை வைக்கிறது?
என்ன விஷயம்னே சொல்ல மாட்டாங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
நாங்கள் இருபது வருஷமாக நாங்கள் வேலை சேர்ந்தோம். எங்கள் வேலையை கொடுக்கட்டும், நாங்கள் வேறு எதுவும் கேட்கல.
நாங்க என்ன அப்படி குத்தம் பண்ணிட்டோம்? என்ன உங்களை நாங்க எதனா பணம் கொடுங்க, நகை கொடுங்க, தவ எங்களுக்கு சொத்து சுதந்திரம் கொடுங்க கேட்கறோம்.
ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு குடும்பம் இன்றைக்கி பாதிக்கப்பட்டு நாங்கள் பதிமூணு நாளாக நாங்கள் வந்து ரிப்பன் பில்டிங்கில் போராடினோம்.
எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுங்க தானே கேட்குறோம். வேற ஏதாவது அத்து மீறி போகணுமா?
இன்றைக்கி நாங்கள் பதினஞ்சு அரெஸ்ட் ஆகிட்டோம்.
இல்லை நாங்கள் எதனா தப்பு செஞ்சுட்டோமா?
இது வரைக்கும் அந்த அரசாங்கம் எங்கள் மேலே செவியே சாய்க்கல.
எந்த தப்புமே செய்யல. எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்க தான் கேட்குறோம்.
நாங்கள் ஒரு தூய்மை பணியாளர், நாங்கள் என்ன பாவப்பட்டு நாங்கள் ஆகிட்டோம்?
அது நியாயமான கோரிக்கை தான் கேட்குறோம். அநியாயம் அக்கிரமம் உங்களை மாதிரிலாம் அடிச்சு புடிச்சு எங்கேயும்
ஐயா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு கேட்குறோம். அவங்க வந்தால் தான் வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க, அவங்க வந்தால் தான் எங்களுக்கு தனி பணி நிரந்தரமே பண்ணுவாங்க.
நியாயமான இது வந்து நாங்க நிக்கிற முன்னாடியே வாங்க வாங்க வாங்கன்னு வர வைக்கிறாங்க. ஆனா போறப்போ நாயை விட கேவலமா எங்களை விரட்டுறாங்க.
அவங்க ஏன் எங்களுக்கு பண்ணாத, எங்களை ஏன் இப்படி அறக்கழிக்கிறாங்க?
அப்ப நாங்க என்னதான் செய்யறது?
இல்லை, இன்னைக்கு எங்- என்ன என்ன கோரிக்கை வலியுறுத்தி இந்த கோரிக்கை வலியுறுத்தி எங்கே ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தீங்க?
இல்ல நாங்க இருக்கணுமா இல்ல செத்துணுமா?
நாங்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து மனு கொடுக்க வந்தோம் ஐயா.
நாங்க சாவதில்லை, எங்க குடும்பம் ஃபுல்லா சாகணும். ஒருத்தரா வாழவில்லை. எங்க குடும்பத்துல நாலு பேர்னா நாலு பேருமே தான் சாகணும்.
மனு கொடுக்க வந்து வந்த உடனே அங்கே அரெஸ்ட் பண்ணி பாதி பேரை இட்டுன்னு போயிட்டாங்க.
ஒருத்தர் போய் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க நாலு பேர் எங்க போவாங்க?
நாங்கள் வந்து க இது இதில் வந்தோம்.
இந்த மூணு மாசம் ஆச்சு, எங்கன்னா வேலைக்கு போங்க, எங்கன்னா வேலைக்கு போங்க.
நாங்கள் தலைமைச் சங்கத்துக்கு வந்து நாங்கள் மனு கொடுக்கலான்னு வந்தோம்.
எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இந்த வேலை தான் வேணும்னு வீட்டில் அவங்க நாங்கள் புடிவாதமா இருக்கிறோம்.
அங்கே எங்களை உள்ளேயே போக விடாத அங்கேயே போலீஸ் வந்து பயங்கரமாக போட்டு வச்சுக்கிறாங்க.
புடிவாதமா இருந்தா இப்பதான் நாங்க அந்த இடத்துல இப்படி வரோம்.
அங்கே பாரிஸில் பார்த்தா பாரிஸில் இறங்குனா அங்கேயும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட போகிறோன்ட்டு அங்கேயும் போகிற இடத்துலையும் இப்போ பத்து போலீஸ் வண்டி நிற்கிது.
அதுக்காண்டி வாங்க வாங்கன்னு பத்து பேர் கூட்டம் கூப்பிடுறாங்க. அது மாதிரி போறப்ப பத்து பேர் சேர்ந்து எங்களை அனுப்புனாங்களா? அந்த மரியாதை அப்ப கொடுக்குறாங்களா?
ஆயிரத்துக்கு மேலே எங்களுக்கு போலீஸ் அங்கேயே நிற்கிறாங்க.
எதுவுமே கிடையாது. நாயை விட கேவலமா விரட்டுறாங்க.
இது போல் எங்களை ரொம்ப அற்கழிக்கிறாங்க.
டீ கேட்டாலும் கிடையாது, தண்ணி கேட்டாலும் தண்ணி கூட நீங்க வரும்போது வர வேண்டியது தானே, எடுத்துன்னு வர வேண்டியது தானே.
நாங்கள் எங்களை வந்து நாங்கள் யாரையும் வந்து கஷ்டப்படுத்தணும் இல்லை. எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுக்கட்டும், எங்கள் எண்ணில வேலையை எங்களுக்கு தரட்டும்.
நாங்க எங்க மாமியார் வீட்டுக்கு போறோம், எங்களுக்கு தெரியுமா நாங்க எட்டுன்னு வரோம்.
நாங்கள் வேலை செய்கிறோம், இன்றைக்கும் ரெடியாகிறோம். நாங்கள் முந்தா போன வாரத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்டோம், ரிப்பன் பில்டிங்கில் எங்கள் வேலையை கொடுங்க, மழை டைமு, நாங்கள் வந்து நாங்கள் மக்களுக்கோசம் நாங்கள் கஷ்டப்பட வந்தோம், எங்களுக்கு சம்பளமே இல்லாத நாங்கள் வேலை செய்கிறோம்.
எங்க கோரிக்கை என்ன, என்னால ஸ்டாஃபை எங்க வேலையை கொடுங்கன்னு தான் கேட்கறோம். எங்க சம்பளத்தை எங்களுக்கு போட்டு கொடுங்க. நாங்க ராட்கிலே செய்ய மாட்டோம். எங்களுக்கு ராட்கி வேணாம். எங்களுக்கு எங்க எந்த நம்பர் ஸ்டாஃபாக போடுங்க, எங்க பணத்தை அடுவு நாங்க கேட்கல.
அங்கேயே எங்களை ஒரு கட்டியாக எங்களை அரெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இது இதுவில் போட்டாங்க.
எங்களுக்கு நிரந்தரமா வேலையை கொடுங்க, வேற எதுவுமே நாங்க கேட்கல.
பாண்டிச்சேரி கிட்டே எங்களை நான் ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல போட்டாங்க.
அவ்வளவுதான் சார் எங்க இப்படிதான் சார் போகுது.
ஒருத்தர் அண்ணா நகரில் போட்டாங்க.
மூணு வாரமா ரொம்ப கஷ்டமா போயின்னு இருக்குது.
இவ்வளோ இடத்துலையும் எங்களை போட்டு வச்சா நாங்கள் எப்படி தான் சார் நாங்கள் வெளியே போகிறது?
சாப்பிட்டா கூட ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போறோம் நாங்க.
இத்தனைக்கும் பூர்வ குடியே எங்களுது இங்கே தான், கொளத்தூர் தொகுதி ஆறாவது மண்டலத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
என்ன பண்றது?
ஆ எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுக்கட்டும் ஐயா.
அரசு தான் பண்ணாங்கன்னா எங்க இதே வேலை தான் சார், எல்லா வேலையும் தான் சாக வேண்டியதுதான்.
நாங்கள் எங்கள் நாங்கள் போகிறனா போராடணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை.
வாழ்ந்து புரோஜனமே கிடையாது.
இருபது வருஷமாக நாங்கள் வெளியே வரலையே, எங்களை ஏன் இப்படி வெளியே வர வச்சு எங்கள் வேதனைக்கு நீங்கள் துன்புறுத்துறீங்க?
இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போகுது. ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார்.
எங்கள் குழந்தைங்களாம் நாலு மாதம் ஆகுது ஐயா நாங்கள் வீட்டு வாடகை கட்டி. குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல நாள் வருவோம், தீபாவளி அதுவும் கூட நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தோட வேதனையோடு இருந்தோம் நாங்கள்.
ஒரு சின்ன குழந்தைங்க ஃபேமிலி ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க வழி அவன் வாய் திறந்தா கேட்டான், ஆயா எனக்கு இந்த வாட்டி ட்ரெஸ் கொடுத்தா தான் நான் குளிக்கிறதுக்கே போவேன், துட்டு எடுத்து பாத்ரூம் விட்டு போயிருந்தா போய் குளிடான்ற, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கூட நான் போய் குளிக்கிறேன்றான்.
ஏன் எங்களை இவ்வளோ மன கஷ்டம் பார்க்குறாரு ஐயா? எங்கள் எதையோ செய்கிறாரு, எவ்வளோ நல்லதை செய்கிறாரு இந்த அரசாங்கத்துக்கு. ஏன் இந்த தூய்மை மக்கள் மட்டும் ஏன் செவி சாய்க்கல? நாங்கள் இன்னும் அவ்வளோ பாவப்பட்டவங்களா ஆயிட்டோம்.
அந்த குழந்தைக்கு நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க?
ஆ நான் கொளத்தூர் தொகுதியே அவர் வந்து அவருடைய மக்கள் தொகுதின்றாரு, மகளிர் தொகுதின்றாரு, தாய் வீடுன்றாரு.
போன வருஷம் மூணாயிரம் ரூபாய் கொடுத்தேன் எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு, இந்த வாட்டி கொடுக்கல. அந்த குழந்தை வாய் திறந்து கேக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸு கூட கட்டிடலாமா எங்களை அந்த மாதிரி நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க.
நீ தாய்ங்களாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு நடுத்தேரில் நின்று நாங்கள் எங்கள் வேதனையை சொல்லிக்கிறோம். நாங்கள்.
இறுதியா என்ன சொல்ல விரும்புறீங்க அரசாங்கத்துக்கு?
என்ன சொல்றது, நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? இப்படியே வாழ விட மாட்டேன், சாக விட மாட்டேன்னா நாங்களாம் தற்கொலை பண்ணிக்கிட்டா தான். ஏன்னா உங்களாலே பிரச்சனை வராது, எங்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
இன்ன- இன்னைக்கு எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கான காரணம் என்ன? இது தேர்வு செஞ்சதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்ன, எங்களுக்கு வா எங்க வேலையை கொடுங்கன்னு தான் நாங்க காரணம் வைக்கணும். வேற எந்த வேலையும் சொல்ல, யார் மேலேயும் எந்த குத்தமும் சொல்ல. எங்க வாழ்வாதாரத்தை வாழ விடுங்க. எங்களை இப்ப வாழ விடாம சாவடிக்கிறீங்களே, எங்க வந்தாலும் எங்களை அரெஸ்ட் பண்றீங்க. ஒரு நின்று ஒரு நிதானமா என்ன பேச வராங்க, என்ன சொல்ல வராங்கன்னு எங்களை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நாங்க சொல்றதோட சரி, செய்யறதோட சரி. இப்படியே பதினஞ்சு அரெஸ்ட், இதோட பதினாறாவது அரெஸ்ட்.
இப்படிதான் போறோம், இப்படிதான் வரோம். ஆனா எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை.
பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டல, எதுவுமே கட்டல. நாங்க என்ன பண்றது? சாவுறதை தவிர வேற எதுவும் இல்ல. கை சாப்பிட்டு செத்துறோம் பாரு, இதான் எங்களை. எதுனா ஒண்ணு ஆச்சுன்னா கவர்மெண்ட் தான் பதில் சொல்லணும். முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். கை சாப்பிட்டு சாகணும்.